எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலை பற்றி. வாங்க வீடியோக்களை போகலாம். வேர்க்கடலை அதிகமாக உற்பத்தி செய்யும் தமிழக மாவட்டம் வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், நாமக்கல், ஈரோடு, கரூர், சேலம், கோயம்புத்தூர். அதாவது ஒரு லிட்டர் வேர்க்கடலை எண்ணெய் வந்து இரநூறு ரூபாய். அதிகபட்சம் இரநூத்தி இருபது விற்பாங்க. சென்னையில் இரநூத்தி ஐம்பது, பெரிய பெரிய சிட்டியில் முந்நூறு விற்கிறாங்க. வேர்க்கடலை வந்து கம்மியான செலவில் நம்ம பயிரிடலாம், ஈல்டு எடுக்கலாம். மிக சிறந்த ஒரு விவசாயம் வேர்க்கடலை. மழை தண்ணி இல்லாமலே வானம் பார்த்த பூமியில் விவசாயம் பண்ணலாம். வேர்க்கடலை ரொம்ப சிறந்த இது. வேர்க்கடலை வந்து கர்ப்பப்பைக்கு நல்லது, மூட்டு வலிக்கு நல்லது, ரத்த சோகைக்கு நல்லது, அல்சருக்கு நல்லது, இரும்புச்சத்து நிறைந்தது வேர்க்கடலை. வேர்க்கடலை விவசாயம் மிக உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. வேர்க்கடலை, கிரவுண்ட் நட்ஸ், மில்லட்ஸ், சிறுதானியங்கள், மில்லட்ஸ் சிறுதானியங்களை தேசிய ஆண்டாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. உலக சிறுதானிய ஆண்டாக அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நிறைய பேர் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்கன்னா நெல்லுக்கு அடுத்தபடி வேர்க்கடலை விவசாயம் நல்ல லாபம் தரக்கூடியது. அதிகமாக கம்மியாக போட்டால் ஈல்டு கூட, அதிகமாக போட்டால் ரொம்ப ஈல்டு பார்க்கலாம். மிக சரி சிறந்த ஒரு விவசாயம்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை விவசாயம். யார் யாருக்கு விவசாயம் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.